அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது நடக்க தாங்க போகுது இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்வேன்

அதுவும் என்னமோ பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க திரும்பிய பக்கம் எல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க ஆனா இந்த தை மாதம் பலவிதமான நற்பலன்களை மேஷராசி அன்பர்கள் அனுபவிக்க பொறுத்தவங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் அன்பு எதிர்பார்ப்பு இந்த மூன்று விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மாதத்துல ஒருத்தவங்களுக்கு கிடைக்குமா சாட்டிஸ்பைடா இருக்குமான்னா கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல கிடைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாளா நீச்சமா இருந்த செவ்வாய் அதிசாரமாகி இப்போ மிதுனத்துல பலம் பெறார் உங்க லக்னாதிபதி முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல பலமடையும் காரணத்தினால இந்த மாதத்தை காலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க போகுது நீங்க சொந்த வீடு வாங்குறதுக்கும் வீட்டுல சுப காரியங்கள் செய்யறதுக்கும் நீங்க இருக்கும் வீட்டுல இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் மனசளவுல சில எதிர்பாலினத்தவரால குறிப்பா பெண்களால ஏற்பட்ட சாபங்களா இருக்கட்டும் சண்டைகளா இருக்கட்டும் மன வருத்தங்களா இருக்கட்டும் அதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த தை மாதத்துல ஏற்பட போகுது அங்காரகன் பூமி காரகன் ரத்தக்காரகன் ஆக்ரோஷக்காரகன் காரகன் சகோதர காரகன் போற்றப்படக்கூடிய செவ்வாய் உங்க ராசி அதிபதி பலமிழந்த காரணத்தினால கடந்த காலகட்டத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பீல்டுல இருக்கவங்க டாக்டர் போலீஸ் ராணுவம் தீயணைப்பு துறை ஆயுதங்கள் தயாரிப்பு சம்பந்தமான ஃபீல்டில் இருக்கவங்க கட்டிடப்பணி சார்ந்த துறைகளில் இருக்கவங்க யூனிஃபார்ம் போட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க குறிப்பாக பின்னடைவுங்கிறது நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு இருக்கும் ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான வழி தேடிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த வழி இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அதே மாதிரி உங்க எதிர்பார்ப்புகள் சில இந்த காலகட்டத்துல பூர்த்தியாகும் ஏன்னா செவ்வாய் என்ன செய்வாருன்னா சகோதர உறவுக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்துவார் ஏன்னா சகோதர காரகன் கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமானதுனால நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு சகோதர உறவுல சில பிரச்சனைகளை பேஸ் பண்ணி இருப்பீங்க குறிப்பா சின்னதாவது ஏதாவது ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல தீரப்போகுது சகோதர வகையில இந்த காலகட்டத்துல பாண்டிங் அதிகரிக்கும் இன்னொன்னு பத்தாம் பாவகத்துல வந்த போறார் இந்த தை மாதத்துல ஐந்தாம் இடம்ங்கிறது பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி தொழில் ஸ்தானத்துல வந்த போறார் உங்க மேலதிகாரி கடந்த காலகட்டங்கள்ல உங்களை எந்த அளவுக்கு துன்புறுத்தி இன்சூரன்ஸ் டீம் சொல்லி டார்ச்சர் பண்ணி கஷ்டப்படுத்தினாங்க மேலதிகாரிக்கும் மற்றவங்களுக்கும் பாலமா இருக்கக்கூடிய உங்களை கடந்த காலகட்டங்கள்ல மத்தவங்க ஏறி முடிச்சாங்க இல்லையா வார்த்தைகளால உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாங்க எந்த அளவுக்கு காயப்படுத்தினாங்க வீட்டுல இருக்கும் பெண்கள் தன்னுடைய மனக்குமரல யார்கிட்ட சொல்றது தோல் சாஞ்சி நம்ம நாலு வார்த்தை ஆறுதலா பேசுறதுக்கு ஒரு நல்ல பர்சன் கிடைக்க மாட்டாங்களான்னு ஏங்குனீங்க இல்லையா அந்த நினைப்பு இந்த காலகட்டத்துல மாறும் உடல் ரீதியான பிரச்சனைகள் குறையும் ஏன்னா லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் நீச்சமானா உடல் உபாதைகள் வரலன்னு சொன்னாதான் ஆச்சரியப்படணும் ஏதாவது ஒரு உடல் நல தொந்தரவுகளை கடந்த காலகட்டத்துல மேஷராசி என்பர்கள் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க மருத்துவ செலவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் சூரியனால கண் பார்வை சம

அரசியல்ல நீங்க ஆளுமை பெற்றவர்களாகும் அரசியல்ல உங்களுடைய பணி பாராட்டத்தக்கதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும் நீங்க என்ன பாதையை கடந்து வந்தீங்கிறது தெரியாது ஆனா இனிமே நீங்க போகும் பாதை நிச்சயமா வெற்றி பாதையா தான் இருக்கும் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல மூன்று யோகங்கள் கைகூடி வரப்போகுது அதுல முதல் யோகம் புதன் லாபஸ்தானத்துல வந்த போறார் புத்திக்காரகன் புதன் ஒரு புதன் நல்லா இருந்தாலே நம்ம எந்த விதமான தவறான செயல்களிலும் ஈடுபட மாட்டோம் எந்த ஒரு போய் மாட்டிக்க ஒவ்வொன்னா பொறுமையா நடந்தாலும் நமக்கு சாதகமானதாவே நடக்கும் ஒரு விஷயத்த நீங்க பண்ண போறீங்கன்னா அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து யோசிங்க தப்பு இல்ல அந்த விஷயத்த நம்ம எப்படி ட்ரை பண்ணலாம் என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ அந்த நம்ம பண்ண முடியும் இந்த விஷயத்த செஞ்சா ஃபியூச்சர்ல என்னென்ன மாதிரி விளைவுகள் நமக்கு கிடைக்கும் இதுல இருக்கும் சாதக பாதகங்கள் என்னென்ன இந்த மாதிரி கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க அப்படி உட்கார்ந்து யோசிச்சிங்கனாலே கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான அமைப்பு இந்த தை மாதத்துல மேஷராசி அன்பர்களுக்கு புதனால இருக்கு அடுத்து இரண்டாவது யோகம் சுக்கரன் பனிரெண்டாம் பாவகத்துல உச்சமாறார் மறைந்த சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் இன்னொன்னு பாக்கணும் குருவுடைய வீட்டுல சுக்கரன் உட்கார்ந்து இருக்கார் சுக்கரனுடைய வீட்டுல குரு உட்கார்ந்துருக்கார் பரிவர்த்தனை யோகம் அது உங்க குடும்ப ஸ்தானாதிபதியும் விரை பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்காங்க இதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான திருப்பங்கள் உண்டாகும் ஃபினான்ஷியல் வைஸ் முன்னேற்றம் காதல் திருமணம் அன்பு இது எல்லாத்துக்குமே சுக்கரன் ரொம்ப ரொம்ப முக்கியம் குருபாலன் இருந்தா வேலைவாய்ப்பு திருமணம் குழந்தை பாக்கியம் எல்லாமே சிறப்பாக இது இரண்டும் இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடந்தேறும் நினைத்த விஷயங்கள செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதுவும் நினைத்த நேரத்தில் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் ஏன்னா ஒரு விஷயத்த செய்யறதுக்கு உட்கார்ந்து யோசிச்சு பல பேருடைய யோசனையை கேட்டு அலைஞ்சு செய்யக்கூடிய நீங்க இனிமே உட்கார்ந்த இடத்திலேயே யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் பணவரவு இந்த மாதத்துல தாராளமா இருக்கும் பிரச்சனைகள் குறையும் செலவுகள் வரும் பணவரவுக்கும் செலவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இந்த டிஃபரன் குறையும் கடன் வட்டி இஎம்ஐ இதையெல்லாம் அடைப்பீங்க வேலையில புதிய மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும் உங்க வேலையில இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் பஞ்சாயத்து ஏன் நீங்க வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருந்தீங்க இல்லையா தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி ஒரு நிலை அது எல்லாமே சொந்த செலவுகள் ஆடை ஆபரணங்கள் புதிய வண்டி வாகனம் ஆபரணங்கள் போக்குவரத்து சார்ந்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும் பெரிய பட்ஜெட்ல பிளான் பண்ண முடியலன்னா கூட சின்ன பட்ஜெட்லயாவது இது சம்பந்தமான பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க ஏன்னா வரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல கடந்த மூன்று மாதங்களா நிறைய இழப்புகளை சந்திச்ச நீங்க தூக்கத்தை தொலைச்ச நீங்க மனக்கவலையில வாழக்கூடிய நீங்க நிம்மதியா ரிலாக்ஸா ஒரு லாங் டூர் போயிட்டு வரலாம் சந்தோஷமா படுத்து தூங்கலாம் ரசிச்சு குடிச்ச சாப்பாட்ட சாப்பிடலாம் அப்படிங்கிற விஷயம் இந்த காலகடல கிடைக்கும் அடுத்து மூன்றாவது யோகம் குரு யோகம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதத்துல குரு குடும்பஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி அடைந்து சுக்கர பெயர் நிகழும் போது அதுவும் சுக்கரனும் புதனும் இணையும் போது நீச்ச பங்க ராஜ யோகம் உண்டாகும் போது இங்க இழந்த நிறைய விஷயங்களை நீங்க மீட்கலாம் மனத சரி பொருளாதார அளவிலையும் சரி வாழ்க்கை ரீதியாகவும் சரி மீட்கலாம் குடும்பத்துல குரு பகவான் ஏற்படுத்திய சிறு சிறு இன்னல்கள் பிரச்சனைகள் தொந்தரவுகள் உங்க முயற்சிகளில் ஏற்பட்ட தோல்விகள் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள்ல நெருக்கடியாகி வாழ்வா சாவான போராட்டத்துல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த போராட்டங்கள் விலகும் திருமணம் கண்டிப்பா கைகூடும் உச்சபட்ச குரு பலன்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வந்துருச்சுன்னு சொல்லலாம் உச்ச யோகம்ங்கிற மகா யோகத்தோட இந்த தை மாதம் உங்களுக்கு வசந்த காலத்தை உருவாக்கும் இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னன்னா உங்க வாழ்க்கை பயனுள்ளதா மாறணும்னு நினைச்சீங்கன்னா சுவாமி மலை முருகன் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் பக்கத்துல இருக்க சுவாமி மலை முருகன் கோவில் தந்தைக்கு உபதேசம் செய்த ஆலயம் இது மேஷராசி அன்பர்கள் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு அது நீங்க பெத்தவங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் நீங்க கல்யாணம் பண்ண கணவனோ மனைவியோ இருக்கட்டும் யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல மேஷராசி அன்பர்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க நீங்க சுவாமி மலை முருகன் ஆலயம் சென்று சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க முதல்ல இங்க போயிட்டு வந்தா உங்க பிரச்சனைகள் விலகுங்கிறத மனதார நம்புங்க இந்த ஆலயம் சென்று வரும்போது உங்க பேச்சுக்கும் சொல்லுக்கும் மரியாதை உண்டாகும் தை மாதம் முடியறதுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது மேஷராசிக்காரங்க சுவாமி முருகன் ஆலயம் சென்று சுவாமிய சேவிச்சுட்டு போங்க இதை ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் நடைபெறும் கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்ன்னுதான் சொல்லணும் என்ன காரணம்னா போச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி இருக்கிறது ஆனா சுயஜாதகப்படி ஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் அளவுக்கு தான் இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது அதனால உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க இருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தல அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்து நம்புறேன் வங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்